கல்யாணத்துக்கு உங்க டிமாண்ட் என்ன ஒரு ஐம்பது சாரி ஒரு ஐம்பது சுடி ஐம்பது சாரி ஐம்பது சுடி அப்பா கட்டின வீடு ஒண்ணு இருக்கு அது வேணும் நல்லா இருக்க சென்னையில என்ன மண்டபம் ஸ்ரீவாரி இது ஸ்ரீவாரியா ஒரு நாள் வாடகை தெரியும்ல அதை வாங்குறோம் போட விடும்ல அதை

கல்யாண ஆன உடனே அந்த சனியன்களை துறத்து விட்டுட்டு நானும் என் புருஷனும் சந்தோஷமா இருக்கும் பா நல்ல மனசுமா அப்படித்தான் இருக்கணும் கார் கார் வீடு வீடு கோல்ட் பிப்டி பவுண்ட் அப்புறம் எங்க அம்மா போட்ட சாரீஸ் அப்படியே எனக்கும் வேணும் போதும் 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 லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு நீ இருக்கிற வீடு உங்களுக்கு இப்ப இருக்க வீடு எனக்கு வேணும் அதையா இப்ப இருக்க வீடு வேணும் அவ்வளோ சார் இப்ப இருக்கிறது வந்து மெயின்ல இருக்கு சார் கீழ கமர்ஷியலுக்கு விட்டுருக்காங்க ரெண்ட் நிறைய வரும் நான் வேலைக்கே போகாம உட்கார்ந்து சாப்பிடலாம் ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா என்னம்மா இப்படி இருக்கீங்களா நான் வருஷத்துக்கு ஒரு சாரி கட்டினா அது அடுத்த வருஷம் அந்த வருஷத்துல இன்னொரு வாட்டி ரிப்பீட்டே ஆகக்கூடாது

land ஓன வேணுமா இருக்கா இல்ல வாங்கி கொடுக்கணுமா ஆல்ரெடி அம்மா சேர்த்து வச்சிருக்காங்க அந்த land தான் வேணும் அந்த land அண்ணனுக்கு குத்திர கூடாது என்ன கொடுமை சர்மே ஓகே இப்போ உங்களுக்கு ஐம்பது போன் நக போடாச்சு மாப்பிளைக்கு பத்து போன் போட்டாச்சு உங்களுக்கு தேவையான நக இது துணிமணி எடுத்து கொடுத்தாச்சு கிராண்டா கல்யாணமும் பண்ணியாச்சு நாளைக்கு அண்ணனுக்கு வேணும்ல அவன் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறான் சார் நீங்க என்ன படிக்கிறீங்க மாட் எடுக்கிறது பிச்சை பேசுறது எகத்தலமா எகத்தலமா பேசுறே இதுக்கு வந்து ரொம்ப பெரிய டிமாண்ட் இல்ல வெட்டிங்ல வந்து சாதாரண என்ட்ரி மாதிரி வராம மாப்பிள்ளையும் பொண்ணும் ஒரு ஒரு வேற ஒரு என்ட்ரில வந்தா நல்லா இருக்கும் ஒரு ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குற மாதிரி ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குற மாதிரி இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே அடேங்கப்பா பையன் வீட்ல ஒரு 30000 அப்படி கேக்குறாங்கன்னா எனக்கு அதை விட டபுளா தரணும் அவங்க கேக்குறத விட டபுளா ஆ கேக்குறத விட டபுளா தரணும் அடே உங்களுக்கு என்னடா ஆச்சு

சரி அண்ணன் தான் எடுத்துக்கிட்டுமே மனசு உனக்கு விட்ட வேண்டியது பெரிய மனசு இல்லமா எனக்கு இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா உங்களுக்கு குடும்பம் நல்லது கெட்டது தெரியும் தானே கண்டிப்பா சார் உங்களுக்கு ஒரு எண்பது பவுன் போட வேண்டிய சூழ்நிலையில தான் கல்யாணம் பண்ணணும் உங்க அம்மா அப்பா எவ்வளவு கடனாளி ஆவாங்க உங்களுக்கு தெரியுமா தெரியாதா எவ்ளோ கடனாளி ஆவாங்க அந்த கடனை கட்ட அவங்க எவ்வளவு ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும் அது எவ்வளவு செலவுப்பட வேண்டியிருக்கும் லோன் எடுத்து லோன் எடுத்து பண்ணுங்க கடனாளி ஆனா பரவாயில்லையா என் தம்பி இருக்கான் சம்பாரிச்சு கட்டிப்பான் சார்

அழிச்சிட்டு கடனை முடிச்சிட்டு வந்தா கல்யாணம் பண்ணி ஓகே அந்த கடனை முடிக்க அஞ்சு வருஷமா ஆகும் அதனால அவருக்கு முப்பது வயசுல கல்யாணம் பண்ண வேண்டியது முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணுவாரு பாவம் இல்லையா அவரே பாவம்னா உங்க அண்ணன் பாவம் இல்ல ஐயா ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோங்க அதையே அனுபவிச்சு சொல்றேன் எந்த காரணத்தை கொண்டும் அக்கா கட்டி கொடுத்த வீட்டுல ஒருவேளை சோத்துக்கு மேல கைய நனைச்சிடாதீங்க மானத்தை வாங்கிருவாங்க கேவலப்படுத்திருவாங்க நான் ஃபார் மை ஹஸ்பண்ட் தான் அந்த மாதிரி என் ஹஸ்பண்ட் கஷ்டப்பட கூடாதுன்னு நான் வந்து எங்க எங்க வீட்ல இருந்து கேக்குறல ஆனா அப்பா எப்பயாவது வாழ வேண்டாமா பாவம் உங்க வீட்டுக்கார ஓடாம அப்படியே உங்களோட உட்கார்ந்துக்கணும்னா உங்க அப்பா எப்ப வாழ்வாரு இல்ல உங்க அம்மா தான் எப்ப வாழ்வாங்க நல்லா கேக்குறான் நல்லா கேக்குறான் ஃபர்ஸ்ட் அரேஞ்ச் மேரேஜ் ஒத்துக்கறதே இதெல்லாம் தருவாங்கன்னா கடைசில அதுவே நீங்க ஒத்துக்கலனா நாங்க என்ன சார் பண்றது அரேஞ்ச் மேரேஜ் இதுக்கு தான் ஒத்துக்கறீங்களா ராஜா நீ கேட்டியாடா இவதாண்டா தமிழ் பொண்ணு பெரிய மண்டபத்துல கல்யாணம் பண்ணனும் இதெல்லாம் எல்லாம் கேக்குறீங்கல்ல வேலை பண்றீங்களா வேலை மட்டும் செய்றீங்களா சொல்லுங்க ஒரு வேலை சொன்னா கேட்க மாட்டாங்க சார் கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ போவோம் என்ன பண்ணிடுவாங்க கார் கேட்டவங்களா நின்றுங்க என்ன அடிப்படையில கார் கேக்குறீங்க அது ஒரு ஆடம்பரத்துக்காக தான் ஆடம்பரமா இருந்துக்கலாம் கட்ட போயிருக்கலாம்